பார்ப்பனர் அல்லாத இந்துக்கள் உருளலாம். அவர் போட்ட தீர்ப்பு. நான் கேட்கிற இந்த போராட்டத்தின் மூலமாக நீங்க அந்த எச்சிலையில உருண்டுட்டு தான் நீங்க வந்து தீர்ப்பு சொன்னீங்களா? நீங்க வந்து பேர்ல வேணா ஜி.ஆர். சாமிநாதனா இருக்கலாம், நீங்க சாமி இல்ல. பேர்ல நீங்க சுவாமிநாதனா இருக்கலாம், நாங்க சாமியே இல்லைன்னு சொல்றத நீ சொல்ற தீர்ப்பு எங்களுக்கு ஏமாத்திரம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார்கள்.
என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தயவு செய்து இந்த காணொலியை திமுகவுக்கு சார்பாக பேசுகின்ற எந்த ஒரு இந்துக்களும் இந்த காணொலியை தயவு செஞ்சு பார்க்காதீங்க. திமுகவிற்கு எதிராக இருக்கின்ற இந்துக்கள் மட்டுமே இந்த காணொலியை பாருங்க. ஏன்னா நீங்க தான் செருப்பை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தெரிந்த திமுகவுக்கு எவனெல்லாம் ஓட்டு போடுறானோ இந்துக்கள் அவனை செருப்பை கொண்டு அடிப்பீங்க. அதனால தான் நீங்க பாருங்க, திமுகவுக்கு சாதகமாக இருக்கிற எந்த எச்சக்கல நாயும் இந்த காணொலியை தயவு செஞ்சு பார்க்காதீங்க. ஏன்னா இந்த அயோக்கிய பயலுங்களுக்கு இதை நானும் கேட்கலனா வேற எந்த எச்சக்கல நாய் கேட்பான்? திமுகவுக்கு சொம்படிக்கிற ஒரே ஒரு ஊடகம் பேசுமா இதை? எவனும் பேச மாட்டான். இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம், இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த அந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசு, இந்து அறநிலைத்துறை, இன்னும் திமுகவுக்கு சொம்படிக்கிற எச்சக்கலைங்க எல்லாரும் மேல்முறையீடு மேல்முறையீடு மேல்முறையீடுன்னு பல மனுக்களை வந்து போட்டாங்க. அந்த மனுக்கள் மீதான விசாரணை வந்துட்டு நேற்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில இருநபர் அமர்வுல விசாரணைக்கு வந்தது. திரு நீதியரசர் ஜெயச்சந்திரன், கே.கே. ராமகிருஷ்ணன் அமர்வுல தான் இந்த வழக்கு வந்துட்டு நேற்று விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கு விசாரணையில நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த தீர்ப்பை அப்படியே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த வழக்கில் இறுதி தீர்ப்பை இந்த இரு நபர் அமர்வு வெளியிட்டது. திரு ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த அந்த தீர்ப்பை எதிர்த்து போடப்பட்ட அனைத்து எதிர் மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. திரு ஜி.ஆர். சுவாமிநாதன் கொடுத்த அந்த தீர்ப்பை அப்படியே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதற்கு 170 பக்க ஆதாரங்களை நீதிமன்றம் வெளியிட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பினுடைய ஆதாரமாக 170 பக்க ஆவணத்தை நீதிபதிகள் வெளியிட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கு சாதகமா ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதற்கு இடையூறா வந்து நிற்கிறவன் திமுக காரனா தான் இருப்பான். அதுவும் அவன் அதிகாரத்தில் இருக்கும் போதுனா எப்படி இருக்கும்? இப்படிதான் இருக்கும். கடந்த மாதம் நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த அந்த தீர்ப்பை எதிர்த்து ஒரே ஒரு இஸ்லாமிய அமைப்புகள் கூட வாய் திறக்கல, நீதிமன்றம் போகல.
ஆனா வேக வேகமா நீதிமன்றம் போனது யாரு? தமிழக அரசு, இந்து அறநிலைத்துறை. இல்ல நான் கேட்கிறேன், இந்துக்களினுடைய கோவில் காசுல வைத்த கழுவி வாங்கி திங்கிற இந்த சேகர் பாபு போன்ற எச்சக்கலைங்க இந்து கோவில்களை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் நீங்க அந்த துறைக்கு அமைச்சராக இருந்து கொண்டு நீதிமன்றம் வந்து திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கின்ற தீபத்துள்ள தீபம் ஏற்ற வேண்டும் என்று கொடுத்த அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டியதற்கு முதலில் சென்றிருக்க வேண்டிய மனிதர் வந்துட்டு இந்த சேகர் பாபு. ஆனா இந்த சேகர் பாபு இவர் நீதிமன்றத்துக்கு போறாரு ஆளுகளை கூட்டுக்கிட்டு. ஏன்னா இவர் மிகப்பெரிய பேட்டை ரவுடி இல்லையா, இவர் வந்து பேட்டை ரவுடி எல்லாம் திரட்டிக்கிட்டு GR Swaminathan கொடுத்த அந்த தீர்ப்பை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போறாரு மேல்முறையீட்டுக்கு. இது எப்படி இருக்கு? இந்து மக்களினுடைய கோவில் வரி பணத்திலேயே உங்க வயித்தை கழிக்குவீங்க, உங்க குடும்பத்தை வாழ வச்சுக்கிங்க. கருணாநிதி குடும்பம் உட்பட எல்லா குடும்பமும் இந்து மக்களினுடைய உழைப்புல வாழும். ஆனா அவர்களினுடைய வழிபாட்டு உரிமைக்கு அவர்களினுடைய கையவே எடுத்து அவங்க கண்ணவையே குத்துவீங்களா நீங்க? அவர்களினுடைய பணத்தையே எடுத்து அந்த பணத்தை கொண்டு போய் நீதிமன்றத்தில் கொண்டு போய் தடை வாங்குவீங்களா அந்த கோவிலுடைய வழிபாட்டு உரிமைக்கு? உண்மையிலேயே சொல்றேன், தமிழ்நாட்டில் இந்துக்கள் இவ்வளவு பிரச்சனைக்கு பிறகும் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்துக்கள் ஒருத்தன் திமுகவுக்கு ஓட்டு போடுறான் அப்படின்னா உண்மையிலேயே நீ இந்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, உண்மையிலே நீ இந்துன்னு சொல்லாத. இந்து மத சம்பிரதாயங்களை நீ மதிக்கிறவன், இந்து மத சம்பிரதாயங்களின் படிதான் நான் நடக்கிறேன், எல்லா விஷயத்துக்கும் இந்து மத சம்பிரதாயங்களின் படிதான் எங்களுடைய வாழ்வியல் முறை இருக்கு அப்படிங்கிற யார் ஒருவனும், ஒரு சாமானிய மனிதனும் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டான். ஏன்னா தமிழர்களினுடைய திருநாள், இந்துக்களினுடைய ஒரு பண்டிகை திருநாள், எந்த ஒரு திருநாளுக்குன்னா நீங்க வாக்களித்து தேர்ந்தெடுத்து தமிழ்நாட்டினுடைய முதல்வராக வச்சிட்டு இருக்கிறீங்களே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினு, உங்களுடைய ஒரு பண்டிகைக்கு ஒரு வாழ்த்து சொன்ன வரலாறு உண்டா? நான் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேச சொல்லி சொல்லல, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நான் பேச சொல்லி சொல்லல. அவர்களும் மனிதர்கள் தான், இவர்களும் மனிதர்கள் தான். இந்துக்கள் யார்? அங்க வந்து தர்கா இருக்கு, இவங்க மேல தீபத்துள்ள போய் தீபம் ஏற்றுனா இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் அங்க பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி நீங்க உட்கார்ந்துகிட்டு தம்பட்டம் அடிச்சிட்டு இருந்தா அதுக்கெல்லாம் நீதிமன்றம் இடம் கொடுக்காது. ஏன்னா இது அவர்களினுடைய வழிபாட்டு உரிமை. இது ஒரு மிகப்பெரிய மத வழிபாட்டாளர்களின் உரிமை. இது ஒரு தனி நபரின் உரிமை இல்லை. இது ஒட்டுமொத்த இந்து மத வழிபாட்டாளர்களின் உரிமை. அவர்களினுடைய உரிமையை இங்க தீபம் ஏத்தனா இந்த பிரச்சனை வந்துடும், மத பிரச்சனை வந்துடும், இன பிரச்சனை வந்துடும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும்னு நீங்க பேசுறதுனால நாங்க தீர்ப்பை வந்துட்டு அரசுக்கு சார்பெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா இந்து மத வழிபாட்டாளர்களுடைய உரிமையெல்லாம் பறிக்கக்கூடிய எந்த அதிகாரமும் சட்டத்திற்கே இல்லை அப்படின்னு நீதிமன்றம் தமிழக அரசை காரி காரி துப்பி இருக்கு. நீதிமன்றமே தமிழக அரசு அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி அந்த தீர்ப்பை கொடுத்திருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறவன், இப்ப நான் கூட இந்த காணொலி போடுறேன்னு வச்சுங்க, இந்த காணொலியில வந்துட்டு திமுகவினுடைய சொம்புங்கெல்லாம் நீ RSS சங்கி, நீ BJP சங்கி இப்படின்னு என்னை பத்தி பேசிட்டு இருப்பானுங்க. ஏய், ஃபர்ஸ்ட் தர்மத்தின் பக்கமோ நீதியின் பக்கமோ நியாயத்தின் பக்கமோ நேர்மையின் பக்கமோ அறத்தின் பக்கமோ நில்லுங்க. எந்த மதமும் மனிதத்திற்கு அப்பாற்பட்டது. முதல்ல மனிதர்களா மாறுங்க, எல்லாரையும் சமமா மதிக்க கற்றுக்கொள்ளுங்க. திமுக செய்கின்ற அத்தனையுமே அரசியலில் ஓட்டு பொறுக்குவதற்கான பச்சோந்தி வேலை, புரியுதா? அவர்களுக்கு இஸ்லாமியர்கள் மீதோ கிறித்துவர்கள் மீதோ மிகப்பெரிய அளவுல பேரன்பெல்லாம் கிடையாது. அவர்களுடைய ஓட்டை பொறுக்கிறதுக்காக இந்த பொறுக்கி வேலையை செய்யறானுங்க. இதுதான் இவங்களுடைய ஆண்டாண்டு கால வரலாறு சொல்லுது. இன்னைக்கு இல்லை, இது ஆண்டாண்டு காலமா இந்த திராவிட பொறுக்கிகளின் வரலாறே இதைத்தான் சொல்லுது. ஆகையால இந்த திமுகவுக்கு சொம்படிக்கிறதெல்லாம் நிறுத்திட்டு முதல்ல மனிதர்களா மாறுங்க. இதே நான் கேட்கிறேன், கனிமொழி சொன்னது, கனிமொழி சொன்ன பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவினுடைய சொம்பு ஊடகங்கள் எல்லாம் பேசுனது.
பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல தீபம் ஏற்றதை வந்து இஸ்லாமியர்களே மறுக்கல, ஆனா திமுக அரசு வந்து இதை ஈகோ பிரச்சனையா பாக்குறாங்க அப்படின்றத குற்றச்சாட்டு.
ஈகோ பிரச்சனையே இல்லைங்க. கோயிலுக்கும் அந்த வழிபாட்டு நம்பிக்கைகளையும் சிதைக்கக்கூடிய வகையிலே ஒரு ஒரு அளவீட்டு கல், ஒரு சர்வே கல் மேல போய் தீபம் ஏத்தணும்னா இதுதான் இந்துக்களுடைய மனசை புண்படுத்தக்கூடிய ஒன்று. தேவையில்லாம எதுக்காக வந்து ஒரு ஆங்கிலேயர்கள் காலத்துல வைத்த ஒரு கல் மேல வந்து கோயிலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. வழி வழியாக நாம பயன்படுத்தி கொண்டிருந்த தீப கல்லும் இல்லை. அது இல்லாமல் ஆங்கிலேயர்கள் காலத்திலே ஒரு நிலத்தை அளப்பதற்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கல் மேல போய் தீபத்தை ஏற்ற வேண்டும். தீப திருநாள் முடிந்த பிறகு வந்து ஆகம விதிகள் ஆகம விதிகள் என்று அடிக்கடி பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அந்த ஆகம விதிகளை எல்லாம் குழி தோண்டி புதைக்கக்கூடிய வகையில அதுக்கு அடுத்த நாள் கொண்டு போய் வந்து தீபத்தை ஏற்றுவது என்பது அதுதான் இந்துக்களுடைய மத நம்பிக்கை இருக்கக்கூடிய ஆகம விதிகளின் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய பல இந்துக்களுடைய மனங்களை புண்படுத்தக்கூடிய ஒன்று ஆக அதுதான் மாறுகிறது.
அதனால யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடிய வகையிலே தமிழ்நாடு அரசு நடந்து கொள்ளவில்லை. அப்படி எங்கள் மீது பழி சுமத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் உண்மையிலேயே மக்களை புண்படுத்துகிறார்கள், தமிழ்நாட்டு மக்களை.
திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கின்ற அளவுக்கள் சர்வே கல் அப்படின்னு பேசினார் திருமாவளவன் பேசினார். சர்வே கல்லு மேல தீபமேற்றினா தமிழ்நாட்டு மக்களுக்கு கல்வி கிடைச்சிருமா, மருத்துவம் கிடைச்சிருமா, சோறு கிடைச்சிருமா, வாழ்வு கிடைச்சிருமா, வேலை வாய்ப்பு கிடைச்சிருமா, பொருளாதாரத்தில் உயர்வு பெற்று விடுவார்களான்னு திருமாவளவன் கேட்டார்.
பார்ப்பனர் அல்லாத இந்துக்கள் உருளலாம். அவர் போட்ட தீர்ப்பு. நான் கேட்கிற இந்த போராட்டத்தின் மூலமாக நீங்க அந்த எச்சிலையில உருண்டுட்டு நீங்க வந்து தீர்ப்பு சொன்னீங்களா? நீங்க வந்து பேர்ல வேணா ஜி.ஆர். சாமிநாதனா இருக்கலாம், நீங்க சாமி இல்ல. பேர்ல நீங்க சுவாமிநாதனா இருக்கலாம், நாங்க சாமியே இல்லைன்னு சொல்றத நீ சொல்ற தீர்ப்பு எங்களுக்கு ஏமாத்திரம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார்கள், அவர் 1951 செண்பகம் துரைராஜன் வழக்கிலே இடஒதுக்கீடு தொடர்பான வழக்கிலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இது குறித்து பேசுகிறார்கள். கல்வியிலே இடஒதுக்கீடு சாதி ரீதியாக இருக்கக்கூடாது என்று அந்த தீர்ப்பு சொன்ன பொழுது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த தீர்ப்பை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்கிறார்கள். ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்வதற்கான உரிமை எனக்கு இருக்கின்றது, நீதிபதிக்கு நேரடியாக நான் சொல்வேன் என்று சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அந்த அம்பேத்கருடைய வாரிசு சொல்கிறோம், ஜி.ஆர். சாமிநாதரே உள்ள தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நீ கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போடு, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா மிஞ்சி மிஞ்சி போன 6 மாசம் தான், உச்சபட்சமான தண்டனை 6 மாசம் தானே. ஜி.ஆர். சாமிநாதன் பெரிய கடவுளா? நீ 6 மாசம் நீங்க தண்டனை கொடுப்பதற்கு சிறை செல்வதற்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம்.
ஏன் அதையே திருப்பி போட்டு பாருங்களேன். அந்த தீபம் அங்க போய் ஏத்துறதுனால நீங்க மேற்கோள் காட்டிய அது எல்லாமே ஆட்சியாளர்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் கிடைக்காம போயிடுமா? அப்படி என்றால் உங்களின் நோக்கம் என்ன? இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருப்பது போல இந்துக்களின் வாழ்வியல் உரிமை, வழிபாட்டு உரிமை, அவர்களுடைய சுதந்திரத்தை பறிக்கின்ற வேலையை, பச்சை அயோக்கியத்தனத்தை, அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு மக்களின் உரிமையை பறிக்கின்ற வேலையை தொடர்ந்து செய்யறீங்க. இந்துக்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும் அவன் கோட்டை கோழி பிரியாணி கொடுத்தா திமுக ஓட்டு போட்டு போயிடுவான் அப்படிங்கிற தைரியம் தானே, வேற என்ன இருக்கு போகுது? உண்மையிலேயே சொல்றேன் நான், இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில வரவிருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் 80 விழுக்காடுக்கு மேலே இருக்கின்ற இந்துக்கள் வாக்களிக்காம திமுக வெற்றி பெற முடியாது. இவ்வளவு பிரச்சனைகளை இந்து மக்களுக்கு அவர்கள் செய்த பிறகும் நீங்க இந்துக்களுக்கு வாக்களிக்கிறீங்க அப்படின்னா உண்மையிலேயே நீங்க சூடு சொரண உள்ளவன், மான ஈனம் உள்ளவன், தன்மானம் சுயமரியாதை உள்ளவன், சோத்துல உப்பு போட்டு திங்கிற யோகியன் எவனும் திமுக ஓட்டு போட மாட்டான். அதையும் மீறி நீங்க திமுகவுக்கு தான் ஓட்டு போடுறீங்க அப்படின்னா உண்மையிலேயே நீங்க சுய நினைவு அற்றவர்களாக தான் இருக்க முடியும்.
அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.